Thadayam News நேயர்களே வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். நம்முடைய விருத்தாசலம் அருகே எறுமனூர் கிராமத்தில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் குழந்தை தமிழரசன் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக சுமார் 400 நபர்களுக்கு மேல் இலவச பட்டாக்களை வழங்கினார். அந்த பட்டா கொடுத்த இடம் காடுகளாக இருந்ததால் அங்கு பயனாளிகள் குடியேற முடியவில்லை. இந்நிலையில் பல ஆண்டுகளாக அந்த இடம் காலியாக இருந்த காரணத்தினால் தமிழக அரசு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்துவிட்டு புதியவர்களுக்கு அந்த பட்டாவை வழங்கினார்கள். அது தொடர்பாக ஒரு சிலர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கம் தொடர்ந்திருக்கிறார்கள். இருந்தாலும் அதே நிலை இன்றைக்கும் அப்படியே இருக்கிறது. ஏற்கனவே பட்டா கொடுத்தவர்களுக்கு அந்த இடத்தை மறு அளவீடு செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அவங்க வீடு கட்டிக்க போகிறாங்க. அதை தவிர்த்து அரசினுடைய வற்புறுத்தலின் பேரில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இலவச பட்டாக்களை ரத்து செய்துவிட்டு மீண்டும் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ரத்து செய்துவிட்டு பிறருக்கு கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. இந்நிலையில் இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய எறுமனூர் கிராமத்தினுடைய நிர்வாக அதிகாரி விஏஓ பயனாளிகளுக்கு ஃபோன் போட்டு உங்களுக்கு நாங்கள் பட்டா தரோம் வாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க என்று கேட்டு நகலை வாங்கி கொண்டு அந்த இடம் எங்களுக்கு வேண்டாம், மாற்றிடம் எங்களுக்கு கொடுங்கள் என்று எழுதி கொடுங்க, வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுங்க என்று கேட்டு கட்டாயப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு சுமார் போன 50க்கும் மேற்பட்ட நபர்கள் அது எழுதி கொடுக்காமல் மறுத்து வந்து விட்டார்கள். இது என்ன நியாயம், இது என்ன சட்டம் என்று தெரியவில்லை. திமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட பட்டாவை திமுக ஆட்சியில் ரத்து செய்துவது சரியா என்றும் தெரியவில்லை. அதற்கு அந்த அதிகாரியை சொல்லுகிறார், தேர்தல் நேரம் நெருங்குது, எங்களை அதிகாரியை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார். அதிகாரிகள் டார்ச்சர் செய்கிறார்கள் என்பதற்காக ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பட்டாக்களை சட்டவிரோதமாக அந்த பயனாளிகளுக்கு தெரியாமல் ரத்து செய்துவிட்டு வேறு நபர்களுக்கு லஞ்சம் வாங்கி கொண்டு கொடுப்பது சரியா? எனவே தமிழக முதல்வர் உடனடியாக இந்த விஷயத்திலே தலையிட வேண்டும். ஏற்கனவே பட்டா கொடுத்தவர்களுக்கு உறுதி செய்து அவர்களுக்கு மீண்டும் அதே இடத்தில் பட்டாவை வழங்கி அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க இந்த அரசு நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.